அனைவருக்கும் வணக்கம். இதுதாங்க பனம்பழம். யாராவது பனம்பழத்தை வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா இதை பற்றி உங்களுக்கு சின்ன கருத்துக்களை சொல்கிறேன். பனம்பழம் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா சிவப்பாயிருச்சு. பனம்பழத்தில் இந்த தெரியுது பாருங்க, இது வந்து நெட். பனம்பழத்தில் ஒத்த கொட்டை பனம்பழம், ரெட்டை கொட்டை பனம்பழம், 3 கொட்டை பனம்பழம், 4 கொட்டை பனம்பழம் வரைக்கும் இருக்குதுங்க. இது வந்து 3 கொட்டை பனம்பழம். இப்போ இந்த நெட்டு இருக்க நெட்டை இப்படி பிரித்து இப்படி இப்படி திருப்பிக்கிட்டு இப்படி பிரிச்சுக்கிட்டு இப்படி எடுத்துட்டிங்கன்னா இந்த நெட்டு இப்படி வெளியே வந்துடும் பாருங்கள். இது 3 கொட்டை பனம்பழம். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். இந்த ஒரு கொட்டை, இந்த ஒரு கொட்டை, இந்த ஒரு கொட்டை, இங்கனக்குள்ளே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று பாருங்கள். இது 3 கொட்டை பனம்பழம். இதோடைய தோல் பாருங்களேன் எவ்வளோ கடினமாக இருக்குதுன்னு. இது உள்ளே நல்லா நார் நாராக இருக்கும். இந்த பனையில் அந்த கொட்டையிலேருந்து நாராக எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு என்ன செய்வாங்க, அதில் நிறையா அழகு பொருட்கள்லாம் செய்கிறாங்க. சுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இதில் இந்த நடு மையத்தில் இருக்கு பாருங்க, இதை வந்து மெக்குன்னு சொல்லுவாங்க. மெக்குன்னா என்னென்னா, அதாவது என்னென்னா அது நல்லா இனிக்காது, ஒரு மாதிரியா மந்தமாக ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் இனிப்பு தன்மை வந்து இந்த இதை சுற்றி தான் இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி எங்கே பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி இருக்கா, அது என்ன ஒரு இனிப்பு தன்மையும் இருக்காது, ஒரு மாதிரியாக நம்ம வாந்தி இது ஒரு மாதிரியாக இருக்கும். அதான் மெக்கு. இது பின்பகுதியை பாருங்கள் எவ்வளோ பழுத்திருக்கு. ஒரு பழமொழி இருக்குது, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக இருக்குது. ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அதுவாக விழுந்திருந்தால் கூட அதில் ஏதோ காக்கை உட்கார்ந்ததுனால விழுந்ததுன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு தான் அந்த பழமொழி. திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட பேசப்பட்ட பனை மரத்தில் இதுவும் ஒரு பனைமரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். இன்னும் வருங்காலங்களில் பனைமரம், பனம்பழங்களை பற்றி நம்ம பேசுவோம், பனங்கிழங்குகளை பற்றி பேசுவோம். மிக்க நன்றி, வணக்கம்.